இன்னைக்கு மணிப்பூர்ல என்ன நடக்குதுன்னு நம்ம எல்லாருக்குமே தெரியும்.
vijay அவர்கள் மணிப்பூர் செல்வதற்கு தயாராக இருந்தால் அவரோடு மணிப்பூர் செல்வதற்கு நான் தயார்.
நீ கேட்ட ஒவ்வொரு கேள்வி என்ன செருப்பால அடிச்ச மாதிரி இருக்குடா.
மாதிரி இல்ல, உண்மையிலே செருப்பால தான் அடிச்சான்.
அந்த 11 பேர் அனுப்புனதுல ஒண்ணு இது. 10 மறந்துட்டீங்க, ஒன்னை மட்டும் ஃபோக்கஸ் பண்றீங்க.
நீ தான் உள்ளூர் ஸ்கூல்லயே படிச்சேன்னா எனக்கு தெரியாது, தமிழ் இருக்க வேண்டியதான்.
இப்படி ரெண்டு அணில் குஞ்சுகளையும் annamalai அவர்கள் நசுக்கு நசுக்குன்னு நசுக்கியிருக்காரு. அனைவருக்கும் அன்பு வணக்கம். தமிழக பாரதிய ஜனதா கட்சி தலைவர் annamalai அவர்கள் மீண்டும் தன்னுடைய அதிரடி பாணியை துவங்கி இருக்காரு. தமிழகத்துல நீண்ட நெடுங்காலமா தமிழகத்தில் இருக்க அல்ற சில்லற அரசியல் கட்சிகளுக்கு ஒரு வியாதி இருக்கு. என்ன வியாதின்னு பார்த்தீங்கன்னா, தன்னுடைய தான் குடியிருக்கிற பக்கத்து தெருவில் வேங்கை வயல் அப்படிங்கிற ஒரு கிராமம் இருக்கும். அங்கே இருக்கிற தலித் சகோதரர்களுக்கு ஒரு மிகப்பெரிய அநியாயம் நிகழ்ந்திருக்கும். ஆனால் அதை பற்றியெல்லாம் பேச மாட்டாங்க. எங்கேயாவது உத்தரப்பிரதேசத்துலேயோ இல்லை எங்கேயாவது வேற எங்கேயாவது பிஜேபி ஆளுகின்ற மாநிலத்தில் எங்கேயாவது பிரச்சனைனா ஆஹோ ஓஹோ அப்படின்னு கத்துவாங்க, கதறுவாங்க. அதே பாணியை இப்போ டிவிகே கட்சி தலைவராக இருக்கிற vijay அவர்கள் எடுத்திருக்காப்ல. நேற்று அம்பேத்கரை பற்றிய ஒரு புத்தக வெளியீட்டு விழாவில் கலந்துகிட்ட vijay அங்க அம்பேத்கர் அவர்களா பேசினாரோ இல்லையோ, தன்னுடைய அரசியல் சுயலாபத்துக்காக கண்டதெல்லாம் பேசியிருக்காப்ல. அதுல மணிப்பூர் விவகாரத்தையும் பேசியிருக்காப்ல. இந்த மணிப்பூர் விவகாரத்தை திமுக இங்க இருக்கிற அலற செல்ற கட்சிகள்லாம் கத்தி கத்தி ஓஞ்சு போயிட்டாங்க. மக்கள் இவங்கள மதிக்கவே இல்லை. ஆனா அதே பாணியில vijay அவர்கள் மணிப்பூரை பார்த்தீங்களா, இதை பார்த்தீங்களா, அங்க பார்த்தீங்களா, இங்க பிரச்சனை அப்படின்னு மணிப்பூர் மேப்ல இந்திய வரைபடத்துல மணிப்பூர் எங்க இருக்கு அப்படின்னு தெரியாத vijay மணிப்பூரை பத்தி பேசுனது இன்னைக்கு செம காமெடியா முடிஞ்சிருக்கு. vijay இப்படி பேசணும்னு எனக்கு எது தெரியுமா ஞாபகம் வந்துச்சு? கடந்த ஆண்டு annamalai அவர்களுடைய யாத்திரையின் போது இதே மாதிரி ஒரு சம்பவம் நடந்துச்சு. இந்த திமுக அல்ற சில்லறைகள் நாங்கள் வந்து சாமானிய இளைஞர்கள் அப்படிங்கிற போர்வேல annamalai அவர்கள் ஒரு மாதா கோவிலுக்குள்ள அங்கே போக முயன்ற போது நாங்கள் நுழைய விட மாட்டோம், நாங்கள் நுழைய விட மாட்டோம் அப்படின்னு ஆர்ப்பாட்டம் பண்ணாங்க. அப்போ annamalai அவர்கள் அவங்கள்ட்ட என்ன கேட்டார்னா, ஐயா மணிப்பூரில் என்னையா பிரச்சனை நடக்குது அப்படின்னு கேட்டோன்னே, அது கிறிஸ்தவர்களுக்கு பிரச்சனை, கிறிஸ்தவர்களுக்கு பிரச்சனை அப்படின்னு சொன்னாங்க.
கேள்வி கேட்டீங்க, நான் பதில் சொல்ல கேட்கணுமா? சரிங்களா? மணிப்பூர் பிரச்சனை என்ன பிரச்சனை? என்ன பிரச்சனை? கிறிஸ்தவ பிரச்சனை கிடையாது.
அது எந்த பிரச்சனையா இருந்தாலும் சரி, மக்களை கொண்டது தப்பு, தேவாலயம் இடிச்சது தப்பு.
அது ஒரு நிமிஷம், அது ரெண்டு ட்ரைபல் பிரச்சனை. ஒரு நிமிஷம், சொல்றது கேளுங்க.
சொல்றது கேளுங்க. ரெண்டு ட்ரைபலுக்கான பிரச்சனை. ஒருத்தருக்கு வந்து எஸ்டி அந்தஸ்து வேணும், ஷெட்யூல் ட்ரைபல். ஒருத்தருக்கு எஸ்டி அந்தஸ்து கொடுக்க கூடாது. சரியா ராஜா? ஹைகோர்ட் என்ன சொல்லுது? ஒருத்தருக்கு எஸ்டி ஸ்டேட்டஸ் கொடு அப்படின்னு. எஸ்டி ஸ்டேட்டஸ் ஆல்ரெடி இருக்கிறவங்க, பழங்குடியினத்தில் இருக்கிறவங்க கொடுக்க கூடாதுன்னு சொல்றாங்க. ரெண்டு பேருக்கு சண்டை, ரெண்டு இனம் சண்டை போட்டு, ரெண்டு ட்ரைபல் கம்யூனிட்டிலையும் நீங்க நேத்தின்னு என்ன சொல்றீங்க, குக்கின்னு என்ன சொல்றீங்க, ரெண்டு ட்ரைபல் கம்யூனிட்டிலையும் நீங்க நேத்தின்னு சொல்ற கம்யூனிட்டிலையும் இந்துக்கள் இருக்காங்க, அதுலயும் கிறிஸ்டியன் இருக்காங்க. இன்னொரு ட்ரைபல் கம்யூனிட்டில இந்துக்கள் இருக்காங்க, அங்கேயும் கிறிஸ்டியன் இருக்காங்க. சண்டை நடந்தது அவங்களுக்குள்ள. எதுக்கு சண்டை? எப்படி நீ எஸ்டி அந்தஸ்து கொடுக்கலாம்? இது மாநில அரசுக்கு என்ன சம்பந்தம்? ஹைகோர்ட் ஆர்டர் போடுது, எஸ்டி அந்தஸ்து கொடுங்க. சரிங்களா? சொல்றது கேளுங்க. ஹைகோர்ட் ஆர்டர் போட்டு கொடுக்குது, சொல்றது கேளுங்க. அதுக்கப்புறம் ஆர்மி போகுது, சிஆர்பிஎஃப் போகுது, எல்லாரும் போறாங்க. ஃபுல் பேராமிலிட்டரி உள்ள இருக்கு, இந்திய அரசு உள்ள இருக்கு, எல்லாரும் போய் கலவரத்தை கட்டுக்குள்ள வர்றாங்க.
அப்ப annamalai அவர்கள் ரொம்ப தெளிவா விளக்கி சொன்னாரு, எப்படி அந்த திமுக அல்லக்கைகள் எப்படி சம்பந்தமே இல்லாம மணிப்பூர்ல கிறிஸ்தவர்களுக்கு பிரச்சனை கிறிஸ்தவர்களுக்கு பிரச்சனை அப்படின்னு தெரியாத விஷயங்களை பேசுனாங்களோ அதே மாதிரி தான் vijay அவர்களுக்கும் மணிப்பூரை பத்தி தெரியாது, மணிப்பூர் பிரச்சனை தெரியாது. ஆனா அதை வந்து இங்க இருக்கிற சிறுபான்மை வாக்குகளை அள்ளிடலாம் அப்படிங்கிறதுக்காக திமுக எப்படி நாடகம் போடுறாங்களோ அதே மாதிரி vijay அவர்களும் நாடகத்தை போட annamalai அவர்கள் சும்மா கிளி கிளின்னு கிழிச்சிருக்காரு, ஒன்னொன்னா வச்சிருக்காரு, அடுக்கி அடுக்கி வச்சிருக்காரு. குறிப்பா vijay அவர்கள்ட்ட என்ன சொல்லியிருக்காருன்னா, ஐயா நீங்க தயாரா இருந்தீங்கன்னா நான் உங்களை மணிப்பூருக்கு கூட்டிட்டு போறேன் அப்படின்னு சொல்லிட்டு மணிப்பூர்ல என்ன நடக்குது, மணிப்பூர்ல எப்படிப்பட்ட பிரச்சனை நடக்குது அப்படிங்கிறத annamalai அவர்கள் ரொம்ப டீட்டெயிலா சொல்லியிருக்காரு.
மணிப்பூர் vijay அவர்கள் மணிப்பூர் செல்வதற்கு தயாராக இருந்தால் அவரோடு மணிப்பூர் செல்வதற்கு நான் தயார். மணிப்பூர் ஃபுல்லா சுத்தி காட்டுவதற்கு நான் தயார். ஏன்னா vijay அண்ணன் இப்ப அரசியல்ல, பொது அரசியல்ல என்னுடைய அன்பான வேண்டுகோள், ஒரு பேசிக் காமன் சென்ஸை வளர்த்திக்க வேண்டிய நேரம் இது. ஏன்னா ஒரு சினிமா நடிகரா உச்சத்தில் இருந்துட்டாங்க, பெரிய ஒரு நடிகர், எல்லோருக்கும் பிடித்த ஒரு நடிகர். அரசியல் கருத்து சொல்லும் பொழுது ஜியோ பாலிடிக்ஸ் இம்ப்ளிகேஷன் என்ன, மணிப்பூர் என்ன, என்ன பிரச்சனை, அங்க இருக்கக்கூடிய ட்ரைபல் பிரச்சனை என்ன, மியான்மர்ல இருந்து யார் உள்ள வர்றா, இந்த ட்ரக் ட்ரையாங்கிள்னு திரும்ப திரும்ப சொல்றோம் என்ன, மணிப்பூர்ல எந்த ஆட்சி காலத்துல பிரச்சனை அதிகமாக இருந்தது, காங்கிரஸ் ஆட்சி காலத்துல எத்தனை பேர் இறந்தாங்க, 10 ஆண்டு காலம் பிஜேபி ஆட்சி காலத்துல எத்தனை பேர் இறந்திருக்காங்க, இந்த பிரச்சனை ஏன் உருவாச்சு, எங்களுடைய சொந்த கட்சியில் இருக்கக்கூடிய முதலமைச்சரை ஒரு ட்ரைபல் கம்யூனிட்டியை சார்ந்தவங்க முதலமைச்சருடைய இல்லத்தை கொளுத்தும் போதும் கூட அங்க இருக்கக்கூடிய போலீஸ் துப்பாக்கி எடுத்து சொல்லிங்க, அது துப்பாக்கி தீர்வு கிடையாது.
பாரதிய ஜனதா கட்சியினுடைய முதலமைச்சருடைய வீடு கொளுத்தப்படுகிறது, அமைச்சர்களுடைய வீடு கொளுத்தப்படுகிறது, கட்சி நபர்களுடைய வீடு கொளுத்தப்படுகிறது, சூறையாடப்படுகிறது. அதற்கு நாம் எல்லாம் உடனே Armed Forces Special Powers Act Manipur ஃபுல்லா மறுபடியும் ரீ எக்ஸ்டெண்ட் பண்ணி, அதற்கு தான் அங்க இருக்கக்கூடிய பெண்கள் அம்மனமாக நடந்தார்களா மணிப்பூர்ல ஒரு காலத்துல? காங்கிரஸ் ஆட்சியின் பொழுது உடைகள் இல்லாம எனக்கு Armed Forces Special Powers Act எங்க ஊருக்கே வரக்கூடாதுன்னு நம்முடைய தாய்மார்கள் சகோதரிகள் உடை இல்லாம நடந்து போனாங்க. அதே மணிப்பூரை திரும்ப கொண்டு வரணுமா? ஆர்ம்டு ஃபோர்ஸஸ் ஸ்பெஷல் பவர்ஸ் ஆக்டை கொண்டு வந்து அப்படியே ஒரே நாள்ல ஷூட்டிங் ஆர்டர் கொண்டு வந்து எல்லாத்தையும் சுட்டு தூக்கி போடுங்க. அதிலிருந்து தான் பாரதிய ஜனதா கட்சி மணிப்பூரை வெளியே கொண்டு வந்திருக்கிறது. உடைகள் இல்லாம எனக்கு Armed Forces Special Powers Act எங்க ஊருக்கே வரக்கூடாதுன்னு நம்முடைய தாய்மார்கள் சகோதரிகள் உடை இல்லாம நடந்து போனாங்க. அதே மணிப்பூரை திரும்ப கொண்டு வரணுமா? ஆர்ம்டு ஃபோர்ஸஸ் ஸ்பெஷல் பவர்ஸ் ஆக்டை கொண்டு வந்து அப்படியே ஒரே நாள்ல ஷூட்டிங் ஆர்டர் கொண்டு வந்து எல்லாத்தையும் சுட்டு தூக்கி போடுங்க. அதிலிருந்து தான் பாரதிய ஜனதா கட்சி மணிப்பூரை வெளியே கொண்டு வந்திருக்கிறது. 2004 இருந்து டிஸ்டர்ப்ட் ஏரியா டிக்ளரேஷன். ஆர்மி யார் வீட்டுக்கு வேணாலும் வரலாம், யாரை வேணாலும் சர்ச் பண்ணலாம், எந்த கணவனை வேணாலும் எப்ப வேணாலும் தூக்கிட்டு போலாம், காவல்துறையில போய் கேஸ் ரெஜிஸ்டர் பண்ண முடியாது. 2004 இருந்ததை 1/4/2022 மணிப்பூர்ல அதை வெறும் 15 போலீஸ் ஸ்டேஷன் லிமிட்டுக்குள்ள சுருக்கி அதையும் மத்திய அரசு வாபஸ் வாங்கியிருக்காங்க. நன்றாக புரிந்து கொள்ள வேண்டும். இதற்காகத்தான் வடகிழக்குல தாய்மார்கள் நிர்வாணமாக அந்த கோரமான காட்சியை நம்ம பார்க்க வேண்டிய சூழ்நிலை நிர்வாணமாக நடந்து போனாங்க. எங்க மாநிலத்துல Armed Forces Special Powers Act கொண்டு வராது.
அடுத்து பார்த்தீங்கன்னா ஜாமீன்ல இருக்கிற அமைச்சராக இருக்கிற senthil balaji அவர்கள் annamalai அவர்கள்ட்ட சிக்கி சின்ன பின்னமாயிருக்காரு. இந்த senthil balaji அவர்களுக்கு தொடர்ந்து இதே வேலையா போச்சுங்க. annamalai அவர்கள்ட்ட வம்பிழுக்க வேண்டியது, ஜெயிலுக்கு போக வேண்டியது, மீண்டும் வர வேண்டியது, வம்பிழுக்க வேண்டியது, அடுத்து என்ன ஆக போகுதுன்னு தெரியலையே அப்படிங்கிற மாதிரி நிலைமை போயிட்டு இருக்கு. ஏற்கனவே வாட்ச் பில்லு கேட்டு ஒரு வருடம் கம்பி என்னது பத்தாது அப்படின்னு இப்ப மீண்டும் annamalai அவர்களை சம்பந்தமே இல்லாத விஷயத்துல, லாஜிக்கே இல்லாத விஷயத்துல annamalai அவர்களை நோண்ட தொடங்கியிருக்காரு. ஆனா annamalai அவர்களும் இந்த விஷயத்தை சாதாரணமா விட போறதில்லை அப்படிங்கிற மாதிரி அவருடைய பதிலும் இருந்துச்சு. குறிப்பா senthil balaji அவர்கள்ட்ட இந்த அதானி விவகாரத்தை பத்தி கேட்ட உடனே அதை திசை திருப்புற மாதிரி அந்த அதானி விஷயத்துக்கு கடைசி வரைக்கும் பதில் சொல்லாம annamalai அவர்களை சம்பந்தமே இல்லாம அவர் வந்து அங்க படிக்க போனார்ல, லண்டன்ல படிக்க போனார்ல, அங்க வந்து அவர் மட்டுமா போனாரு, நிறைய பேரும் போனார்ல அப்படி இப்படின்னு சொல்ல annamalai அவர்கள் ரொம்ப தெளிவா சொல்லியிருக்காரு.
இரண்டாவது முறையும் அதானி கொடுக்கலன்னு சொல்லுங்க. அறிக்கையை படிக்கிறதே கிடையாது. அத்தனை ஐஏஎஸ் ஆபீசர் கூட இருக்காங்க. இவருக்கு எதுவுமே தெரியும். ஐஏஎஸ் ஆபீசர் எழுதி கொடுக்கறதா அமைச்சர் படிக்கிறாங்க. என் அறிக்கையை தூக்கி ஐஏஎஸ் ஆபீசர் கொடுத்தா, டான்ஜெட்கோ கொடுத்தா அவனே பார்த்து பண்ணி கொடுத்துருவான். அதை வந்து பிரஸ்ல ஒப்பிக்கணும். வேற அமைச்சருக்கு என்ன என்னைய மாதிரி உட்காந்து டைப் அடிக்கிற வேலையா? இங்க நான் சிங்கிள் மேன் ஆர்மியா உட்காந்து டைப் அடிக்கணும், கூகுள் பண்ணணும், அதானி ரிப்போர்ட்டை பார்க்கணும், இத்தனை வேலை செய்யணும். எனக்கு ஐஏஎஸ் ஆபீசர் இருக்காங்களா, செக்ரட்டரி இருக்காங்களா? எல்லாம் அரசியல் நண்பர்கள் இருக்கிறாங்க. அத்தனை ஐஏஎஸ் ஆபீசர் வச்சிருக்கிறீங்க டான்ஜெட்கோல.
ஒரு ஆள்கிட்ட கொடுத்து டைப் அடியானா டைப் அடிச்சு அதானி கொடுத்தியா? கேட்ட கேள்விக்கே சொல்லாம ஆக்ஸ்போர்டு போனதை பத்தி. நீ தான் உள்ளூர் ஸ்கூல்லயே படிச்சேன்னா எனக்கு தெரியாது, கம்முனு இருக்க வேண்டியதான். நான் ஆக்ஸ்போர்ட் போனதெல்லாம் பெருமையா சொல்லிங்க ஐயா, காமராஜர் ஐயா படிக்காதான் நான் பெருமையை எப்பவும் சொல்றேன். எனக்கு படிப்பு தேவைப்பட்டுச்சு, நான் படிக்க போனேன். நான் யாராச்சும் நான் குறைஞ்சனா நோண்டுன்னா இன்னொருத்தர் படிக்க தப்புன்னு சொன்னா எனக்கு அறிவு தேவைப்பட்டது, நான் தேடி போனேன். அதன் மூலமா என்னை மெருகேற்றிக் கொள்ள வேண்டும் என்று நினைக்கின்றேன். படிக்காதவங்களை தப்புன்னு எப்ப சொல்லியிருக்கேன்? நீ புலால் சிறையில கம்பி எண்ணவெல்லாம் கம்பி எண்ணிட்டு இருக்கணும். அதை விட்டுட்டு இவன் ஆக்ஸ்போர்டு போனாரு, 11 பேர் போனாரு, அப்படி இப்படி. நான் எங்கேயாச்சும் போன கூட சொன்னேன், நீங்களா தான் கேள்வி கேட்கறீங்க. சீமானாங்கிட்ட போய் கேள்வி கேட்கறீங்க, அவர் பதில் சொல்றாரு. நான் எங்கேயாச்சும் உங்களை சொன்னா நான் ஆக்ஸ்போர்ட் போனேன், நான் சொல்லாம தானே போனேன், நீங்களா தான் செய்தி போட்டேன். ஆனால் மறுபடியும் திமுக அமைச்சர்களுக்கு சொல்லக்கொள்ள விரும்புகின்றேன், மறுபடியும் நான் கிளாக்கை ரீவைண்ட் பண்ணி ஒரு வருஷத்துக்கு பின்னாடி போக விரும்பல. ஆரோக்கியமான அரசியலை பண்ணுங்க, நானும் ஆரோக்கியமான இந்த தெருநாய் மாதிரி மோப்பம் பிடிக்காத வேலை இல்லை. நாங்கள் ஆரோக்கியமான அரசியல் செய்வதற்காக வந்திருக்கேன்.
இந்த விவகாரத்தில் நிறைய பேர் என்ன சொல்றாங்கன்னா, ஐயா annamalai அவர்கள் வந்து ஆக்ஸ்போர்டு பல்கலைக்கழகத்தில் படிக்க போனார், அவர் மட்டும் போல நிறைய பேர் படிக்க போனாங்கன்னு வச்சுக்கோங்களேன். ஆனால் annamalai அவர்களை மட்டும் ஏன் தமிழக மக்கள் அதிகமாக பேசுகிறாங்க? அவர் ரொம்ப ஃபேமஸானவர், அவர் வந்து படிக்க போனதை ஃபேமஸாக பேசிகிட்டு இருக்காங்க, நிறைய பேர் பேசிகிட்டு இருக்காங்க. ஆனால் அதே காலகட்டத்தில் நீங்கள் எங்கே இருந்தீங்க? ஜெயிலில் இருந்தீங்க. ஜெயிலில் எத்தனையோ பேர் இருந்தாங்க, எத்தனையோ பேர் உங்களை மாதிரி ஜெயிலில் இருக்காங்க. ஆனால் உங்களுடைய பேர் மட்டும் எப்படி வெளியில் வந்தது அப்படிங்கிற கேள்வியை முன் வச்சு annamalai அவர்கள் படிக்கிறதுக்காக நல்ல காரியத்துக்காக அவருடைய பேர் வெளியில் வந்தது. ஆனால் நீங்களோ ஜெயிலுக்கு போனதுக்காக அக்யூஸ்டாக உங்களுடைய பேர் முன்னாடி வந்திருக்கு அப்படின்னு தமிழக மக்கள் இன்னைக்கு செமத்தியான பதிலடியும் கொடுத்துட்டு வர்றாங்க. குறிப்பாக அந்த அதானி விவகாரத்தில் திமுக காரவங்க சரியான பதிலை எங்கேயுமே சொல்லலைங்க, எங்கேயுமே சொல்லலை. அதானி அவர்கள் தனி விமானம் மூலம் தமிழகத்துக்கு வந்ததாகவும் திமுக காரவங்கள மிக முக்கியமான புள்ளிகளை சந்திச்சதாகவும் நிறைய செய்திகள் வந்துட்டு இருக்கு. ஆனால் திமுக இதை திட்டமிட்டு எங்கேயுமே வந்து சரியான முறையில் மறுப்பும் தெரிவிக்கல, இன்ன நாள் தான் சந்திச்சிருக்காங்க அப்படின்னு அவங்க வெளிப்படையாகவும் சொல்லலை. இப்படி அதானி விவகாரத்தில் தொடர்ந்து இவங்க மௌனம் காத்துட்டு வர்றாங்க. குறிப்பா annamalai அவர்கள் ரொம்ப டீட்டெயிலாக கேட்டிருக்காரு. என்ன கேட்டிருக்காருன்னா, ஐயா நீங்க அதானி நிறுவனத்தோட நீங்க ஒப்பந்தம் போட்டீங்களா இல்லையா அதை சொல்லுங்கய்யா அப்படின்னு ஆணித்தரமா கேட்டும் அதுக்கு எந்த பதிலுமே கிடையாது. ஏன்னா காங்கிரஸ் இப்போ வந்து நாடாளுமன்றத்தில் ஆஹோ ஓஹோ அதானி நாங்கள் வந்து அதானியோட பிஜேபி கூட்டணியில் இருக்கு, மோடி அவர்கள் ஹெல்ப் பண்றாரு அப்படி இப்படின்னு பயங்கரமா பொய்ய சொல்லிட்டு வர்றாங்கல்ல. ஆனா பாத்தீங்கன்னா காங்கிரஸ் ஆளுகின்ற தெலுங்கானால இருந்து ஏற்கனவே ஆட்சி செய்யல ராஜஸ்தான்ல இருந்து எல்லா மாநிலத்திலையும் அதானியோட கூட்டணியில தான் காங்கிரஸ் இருக்கு. அதானிக்கு பிசினஸா அள்ளி கொடுக்கறாங்க. குறிப்பா திமுக இன்னைக்கு வந்து அதானி ஐயையோ ஐயையோ அப்படின்னு ஒரு நாடகத்தை போடுறாங்கல்ல. தமிழகத்தில் பார்த்தீங்கன்னா அதானியை வச்சு ஏகப்பட்ட பிசினஸ் நடந்துட்டு இருக்கு. இதே திமுக அரசாங்கம் அதானியோட டீலிங் போட்டு பிசினஸும் பண்ணிட்டு இருக்காங்க. ஆனா மக்களை ஏமாத்துறதுக்காக அதானி பாத்தீங்களா ஐயோ அதானியோட வந்து பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் ஒன்னா இருக்காரு அப்படி இப்படின்னு இவங்க காட்டுற அலும்புக்கு அளவே கிடையாது.
ரெண்டாவது நான் கேட்ட கேள்வி, அதானி அம்பானி பிஜேபி நீங்க கொடுத்தீங்களே, சரி இது அதிமுக கொடுத்தாங்க, நான் கொடுக்கல. அதுக்கப்புறம் 77 கோடி ரூபாய் கொடுத்தீங்களே கமுத்தியில, அது என்னோட செகண்ட் அறிக்கையில் இருக்குங்கண்ணா. ஃபர்ஸ்ட் இதுல பெனால்டி சார்ஜ் 230 கோடி ரூபாய் கொடுத்தீங்களே, அது ஏன் நீங்க காட்டல? 530 கோடியோட ஏன் மறைச்சீங்க? ரெண்டாவது இதுல இப்ப ஜெனரேட் பண்ண, நீங்க ஆட்சிக்கு வந்ததுக்கு அப்புறம் ஜெனரேட் பண்ணதுல அதானிக்கு 77 கோடி ரூபாய் கொடுத்தீங்களே, அதுவும் செகண்ட் அறிக்கையில டாக்குமெண்டோட அதானியினுடைய ரிப்போர்ட்ல இருந்து அந்த பேராவை காப்பி பண்ணி ஆங்கிலத்துல பேஸ்ட் பண்ணிருக்காங்க. இதுல உருட்டல் மிரட்டல் எம்எல்ஏ அறிக்கை கொடுத்ததுக்கு எம்எல்ஏ கேஸ் போடுவாங்களாமா? யோ நீ எல்லாம் என் மேல கேஸ் போட்டு இடி கேஸ்ல உள்ள போன நீ எல்லாம் கேஸ் போட்டு எஃப்ஐஆர் வாங்கின என் தலை விதி இல்லைங்களா? ஒரு வருஷம் ஜெயில கம்பி என்ன. இதுல ஆக்ஸ்போர்ட் பல்கலைக்கு போய் படிச்சார் என்னை பத்தி.
திசை திருப்புறாங்க.
நான் தனியா ஆக்ஸ்போர்ட்ல படிக்கிறேன்னு எப்ப சொன்னேன்? நானு ஆக்ஸ்போர்ட்ல தனியா இருக்காச்சும் கிளாஸ் எடுப்பாங்களான்னு? ஆக்ஸ்போர்ட்ல ஒரு குரூப்ல போறேன், அது கூட போன 11 பேர் ரகசியம் எனக்கு தெரியும். வெப்சைட் போய் டைப் பண்ணிங்க, போன அன்னைக்கே வெப்சைட்ல போட்டிருக்கேன், ஷெவ்னிங் குருக்கள் வெப்சைட்ல யார் 11 பேர் எல்லாம் இருக்கு, போட்டோ இருக்கு, FCDO office போங்க எல்லாம் போட்டிருக்கான். இது ஒரு விஞ்ஞானமா? இதுக்கு ஒரு அமைச்சர் வேணுமா?
கிளாஸ் எடுத்த நபர் யார்?
அதனால தான் நான் சொல்றேன், நான் ஆக்ஸ்போர்ட்ல படிக்கிற அதே நேரத்துல இந்த ஜாமீன் அமைச்சரும் படிச்சார். எங்க படிச்சாரு? புலால் சிறையில கம்பி என்றதை படிச்சார். அவர் ஒரு பக்கம் படிச்சாரு, நான் லண்டன்ல படிச்சேன். அதனால ஃபெயிலான ஸ்டூடெண்ட் பாஸ் ஆன ஸ்டூடெண்ட் பார்த்து பொறாமப்படுறது நம்ம ஊர்ல சகஜம் தானா? அதனால கம்பி என்ற அமைச்சரை நீ பார்த்து பொறாமப்படுற. கேட்ட கேள்விக்கு பதில் வரும். அதானி கொடுத்தியா இல்லையா? கொடுத்தன்னு ஒத்துக்க. இல்ல நான் ஆட்சிக்கு வந்ததுக்கு அப்புறம் 77 கோடி ரூபாய் கமுதி ப்ராஜெக்ட் கொடுத்தியா இல்லையா? கொடுத்தன்னு ஒத்துக்க. அதை விட்டுட்டு சுத்தி சுத்தி இந்த வளைக்கிற வேலை எங்கிட்ட விட்டுறணும். அந்த ஜாமீன் அமைச்சர் என் மேல கேஸ் போடு, தைரியம் இருந்தா என் மேல கேஸ் போடியா பாத்தரலாம். சரியான அப்பா அம்மாவுக்கு பிறந்தா என் மேல கேஸ் போட்டு பார்த்தலாம்.
இப்படி senthil balaji அவர்கள் பேசினாலே annamalai அவர்கள் செம கடுப்புல சரியான அதிரடியான பதிலடியாக கொடுத்துட்டு வர்றாரு. மீண்டும் senthil balaji vs annamalai அப்படின்னு மோதல் ஆரம்பிச்சிருக்கு. மீண்டும் senthil balaji உள்ள போவாரா, அவருடைய தண்டனை உறுதி ஆகுமா அப்படிங்கிறது தான் ஒட்டுமொத்த தமிழக மக்களோட எதிர்பார்ப்பா இருக்கு. நல்ல விஷயங்கள் மீண்டும் நடக்கும், காத்திருப்போம். நன்றி. ஜெய்ஹிந்த், வந்தே மாதரம்.